அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவரை சந்திப்பதற்காக வேண்டி அவருடைய வீட்டிற்கு சென்றேன். வீட்டு வாசல்ல அந்த நபரினுடைய குழந்தைகள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று முகமது சொல்லி அழைக்கக்கூடிய அந்த விதம், சலாம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய கையை பிடித்து இவ்வாறு முத்தமிட்டு என்னை வரவேற்ற அந்த விதம் என்னை மனதார அந்த குழந்தைகளுக்காக வேண்டியும் அந்த குழந்தைகளை பெற்ற அந்த பெற்றோர்களுக்கான பிரார்த்தனை செய்ய என்னை தூண்டியது. உண்மை அதுதான். ஆனால் உண்மையிலே ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத இரண்டு விஷயங்கள் இருக்குது. மரியாதையின்றி நடக்கக்கூடிய அந்த குழந்தைகள், அதையும் வேடிக்கையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பெற்றோர்கள். உண்மையில் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நம்மளால் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த குழந்தைகளுக்கு பிரார்த்தனை செய்யக்கூட நம்மளுடைய மனசு முன் வராது. அந்த பெற்றோர்களை வளர்த்திருக்கக்கூடிய அந்த விதத்தை குறை சொல்லத்தான் நம்மளுடைய எண்ணங்கள் அந்த இடத்துல வரும். நம்மளுடைய குழந்தையினுடைய வளர்ப்பு தான் நமக்கான ஒரு அங்கிகாரம். சூரத்துல் அஹ்காஃபில் அல்லாஹு சுபஹானு தன் நல்லடியார்களுடைய பிரார்த்தனை பற்றி இவ்வாறு சொல்வான். வ அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, என்னுடைய இறைவா, என்னுடைய குழந்தைகளை நல்ல அமல் நல்ல செயல் செய்யக்கூடிய சாலிகானவர்களாக சீர்திருத்தம் பண்ணி தந்தருள் புரிவாயாக என்று நல்லோர்கள் பிரார்த்தனை செய்வார்களாம்.